புதுக்கோட்டை மாவட்டம் திருமயத்தில் தனியார் பேருந்து சாலையோர பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டது. 18 பேர் படுகாயம் அடைந்துள்ளனர். சம்பவ இடத்திற்கு காவல்துறையினர் மற்றும் தீயணைப்புத் துறையினர் மீட்பு பணியில் ஈடுபட்டுள்ளதால் உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டுள்ளது. புதுக்கோட்டை மாவட்டம் திருமயத்தில் தஞ்சாவூர் ராமேஸ்வரம் தேசிய நெடுஞ்சாலையில் கமுதி மற்றும் திருப்பத்தூர் பகுதியிலிருந்து பொதுமக்களை ஏற்றிக்கொண்டு சென்னை நோக்கி சென்ற தனியார் பேருந்து சாலை ஓர பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டது. இதில் 18 பேர் படுகாயமடைந்தனர். இந்த சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த தீயணைப்புத்துறை மற்றும் காவல்துறையினர் மீட்பு பணியில் ஈடுபட்டனர். நேற்று நள்ளிரவு 11:45 மணி அளவில் நடந்த விபத்தில் காயமடைந்தவர்கள் திருமயம் அரசு மருத்துவமனையில் முதலுதவி சிகிச்சை வழங்கப்பட்டு புதுக்கோட்டை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். காவல்துறையினர் மற்றும் தீயணைப்புத் துறையினர் உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து மீட்பு பணியில் ஈடுபட்டுள்ளதால் உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டுள்ளது. மேலும் இது சம்பந்தமாக திருமயம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். தனியார் பேருந்து சாலை ஓர பள்ளத்தில் கவிழ்ந்து ஏற்பட்ட விபத்தால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
நான். இதெல்லாம் ஆம்புலன்ஸ் பேசுறேன் வேணாண்ணே.